வணக்கம் நண்பர்களே, விவேகம் வீப்ளேஸ்லேருந்து டாக்டர் ஆனந்தராஜ். இன்றைய காணொலியில் வேங்கட மகாலிங்கம் என்று அழைக்கக்கூடிய ந.பிச்சமூர்த்தி என்ற அறிஞரை பற்றி பார்ப்போம். இந்த ந.பிச்சமூர்த்தி என்ற அறிஞர் ஆகஸ்ட் 15 1900 ஆண்டில் கும்பகோணத்தில் பிறந்திருக்கின்றார். இவருடைய தந்தை பெயர் நடேச தீட்சிதர், அம்மையார் பெயர் காமாட்சி அம்மாள் ஆகியோருக்கு நான்காவது மகனாக பிறந்திருக்கின்றார். முதல் மூன்று நபர்களும் நோய்வாய்ப்பட்டு இறந்துவிடவே நான்காவதாக பிறந்த வேங்கட மகாலிங்கத்திற்கு கடவுளின் அருளால் பிறந்தமையால் இவரை கடவுளுக்கு பிச்சை கொடுத்து நேர்ந்து விட்டதனால் பிச்சை பிச்சை என்றே அழைக்கப்பட்டார். பின்பு மூர்த்தி என்ற கடவுளின் பெயர் சேர்த்து கொண்டு பிச்சமூர்த்தியாகவே மாறிப்போகினார். இவரது இயற்பெயர் வேங்கட மகாலிங்கம். தற்பொழுது இவர் ந.பிச்சமூர்த்தி அறிஞர் என்றே அழைக்கப்படுகிறார். முதல் பள்ளி படிப்பை கும்பகோணத்தில் உள்ள டவுன் ஹைஸ்கூலிலும் பின்பு சென்னையில் சட்டப்படிப்பையும் முடித்தார். 1924ஆம் ஆண்டு கும்பகோணத்தில் வழக்கறிஞர் பணியை தொடங்கியிருந்தாலும் இவர் வழக்கறிஞர் பணியை பிடிக்காமல் 1938ஆம் ஆண்டு வழக்கறிஞர் பணியிலிருந்து விடுவித்துக் கொண்டார், தன்னைத்தானே விடுவித்துக் கொண்டார். பின்பு 1938ஆம் ஆண்டு 7 மாதம் ஹனுமார் என்ற பத்திரிகையின் உதவி ஆசிரியராக பணியாற்றினார். அந்த பணி என்பது 6 மாதத்துக்கு பிறகு கும்பகோணத்தில் உள்ள நகரசபையில் அங்கத்தினராக பணியாற்றினார். இரண்டு பணிகளும் அவருக்கு விட்டு பிடிக்கவே 1939ஆம் ஆண்டு இந்து அறநிலையத்துறையில் நிரந்தர பணியில் சேர்ந்தார். அதில் அதிகாரியாக பணியாற்றிய பொழுது திருத்தணி, ஸ்ரீரங்கம், திருத்துறைப்பூண்டி, காஞ்சிபுரம், வேதாரண்யம் போன்ற ஊர்களில் இந்து அறநிலைத்துறை அதிகாரியாக பணியாற்றியிருக்கிறார். பின்பு 1956ஆம் ஆண்டு பணியிலிருந்து நிரந்தர ஓய்வு பெற்று ஆசிரியர் பணியை தொடங்குகின்றார். ந.பிச்சமூர்த்தி அவர்கள் இவருடைய தமிழ் இலக்கியமானது பணி ஓய்வுக்கு பிறகே ஆரம்பிக்கின்றது. இவருடைய ஆரம்ப காலத்திலிருந்து பணியிலே இருந்துவிட்டு 1956க்கு பிறகுதான் இவர் கலை இலக்கிய பணிகளில் இறங்குகின்றார். முதலில் நவ இந்தியா என்ற பத்திரிகையில் உதவி ஆசிரியராக பணியாற்றுகின்றார். அப்பொழுது வெளிவெளி மொழிகளிலிருந்து வரக்கூடிய டெலிபிரிண்ட் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் மொழிபெயர்த்து கூறுவதில் வல்லவராக திகழ்ந்திருக்கின்றார். இந்த மொழியாக்கம் பணியே இவருடைய முதல் பணி. இருந்த போதிலும் இவர் ஆன்மீகத்தில் மிகவும் நாட்டம் கொண்டிருந்தார். 1925இல் ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டு குடும்ப பின்னணியிலிருந்து விலகி திருவண்ணாமலை சென்று சித்தர் ரமண மகரிஷியை சந்தித்து 1930இல் சித்தர் குழந்தைசாமியையும் சந்தித்து நான் துறவரம் மேற்கொள்ள வேண்டும், குடும்ப வாழ்க்கை பிடிக்கவில்லை என்று தன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்திருக்கின்றார். அவர்கள் இருவரும் ஆராய்வு செய்து உனக்கு குடும்ப வாழ்க்கையே சிறந்தது, துறவு வாழ்க்கை உன்னால் மேற்கொள்ள முடியாது என்று கட்டாயப்படுத்தி திரும்பவும் குடும்ப சூழ்நிலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அதற்கு பிறகே இவருடைய கவிதைகளும் அதனைத் தொடர்ந்த இலக்கியங்களும் பிரபலமாயிருக்கின்றன, பிரபலமாக எழுதவும் தொடங்கியிருக்கின்றன. 1938இல் அன்றைய காலகட்டத்தில் வெளிவந்த ஸ்ரீ ராமானுஜம் என்ற திரைப்படத்தில் ஆளவந்தார் என்ற கேரக்டரில் நடித்த நடிகர் ந.பிச்சமூர்த்தி அவர்கள். 1944இல் தான் எழுதிய சிறுகதை முதல் சிறுகதை தொகுப்பு வெளியாகிறது. அதனுடைய பெயர் 18ஆம் பெருக்கு. 18ஆம் பெருக்கு என்ற முதல் சிறுகதையே இவருடைய முதல் சிறுகதையாகும். இவருடைய சிறுகதைகள் அனைத்தும் மூன்று தளங்களாக அமைத்து இவர் எழுதுவதில் வல்லவர். முதலில் எத்தனை சிறுகதைகள் எழுதியிருக்கிறார் என்று பார்த்துக்கொள்வோம். ஒன்று நெருப்புக்கோழி, 18ஆம் பெருக்கு, புலியின் வரிகள், முதல் பிடில், வெறும் செருப்பு, ஞானப்பால், விழிப்பு, முள்ளும் ரோஜாவும், மருதாணி விரலெங்கே, அரை பைத்தியம், புருஷன் எழுதிய கவிதை, மீனாசுழனி, குடும்ப ரகசியம், மாங்காய் தலை, தரிசனம், பலூன் பைத்தியம், இது போன்று ஒரு 30க்கு மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியிருக்கின்றார். காட்டுவாத்து, வழித்துணை, குயிலின் சுருதி போன்ற கவிதைகளையும் எழுதியிருக்கின்றார். குடும்ப ரகசியம் என்பது நாவலாக வெளிவந்திருக்கின்றது. மனநிலை என்ற ஒரு கட்டுரையும் வெளியிட்டிருக்கின்றார். காளி என்ற நாடகத்தையும் எழுதியிருக்கின்றார். இந்த மிகச்சிறந்த சிறுகதை தொகுப்புகளில் இந்த மூன்று தளங்கள் என்று பார்த்தோம் இல்லையா? அந்த மூன்று தளங்கள், ஒன்று அடித்தட்டு மக்களுடைய விளிம்பு நிலை மக்களுடைய கஷ்ட நஷ்டங்களை இவர் எளிமையாகவும் ஆன்மீக சிந்தனையை தூண்டக்கூடிய வகையிலும் மனிதாபிமானமுள்ள செய்திகளையும் ஒவ்வொரு சிறுகதையிலும் அவர் கூறியிருக்கின்றார். முக்கியமாக இவருடைய சிறுகதைகளில் தலித் பண்பாட்டிற்கும் தலித் மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் தேவையான விழிப்புணர்வு கருத்துக்களையும் தலித் இலக்கியத்திற்கும் முன்னுரிமை கொடுத்து இந்த சிறுகதைகளை எழுதியிருக்கின்றார். இந்த மிகப்பெரிய சிறுகதை எழுத்தாளரான ந.பிச்சமூர்த்தி அவர்கள் 4 டிசம்பர் 1974ஆம் ஆண்டு இயற்கை எய்தினார். அதாவது நோய்வாய்ப்பட்டு மனம் திரும்பாமலேயே, அதாவது நினைவு திரும்பாமலேயே இயற்கை எய்தினார். இவருடைய அனைத்து புத்தகங்களும் சிறுகதைகள், நாவல்கள், கட்டுரைகள், நாடகங்கள் அனைத்தையும் 2004ஆம் ஆண்டு தமிழக அரசு நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளது. நன்றி நண்பர்களே. வரும் காணொலியில் வேறொரு தமிழறிஞரை பற்றி பார்ப்போம்.